வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் அதி அற்புதம் வாய்ந்த நாளைய தினத்தில் ஸ்ரீராமருடைய ஜென்ம பூமியான அயோத்தியாவில் ராமருடைய சிலையை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. நாளைய தினமானது நம் பாரத தேசத்தில் வசிக்கக்கூடிய அனைவருக்குமே மிக மிக ஒரு விசேஷகரமான நாள் என்றும் கூறலாம். ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சுப யோகங்கள் ஒன்று கூடி வரக்கூடிய நாளைய தினமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. நாளைய தினத்தில் ஸ்ரீராமருடைய ஜென்ம பூமியான அயோத்தியாவில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் ராமருடைய சிலைக்கு பிராண பிரதிஷ்டை விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இத்தகைய அற்புதம் வாய்ந்த இந்த நன்னாளில் ஸ்ரீராமரை நம்ம வீடுகளில் மிகவும் எளிமையான முறையில் எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும், ஏற்ற வேண்டிய தீபம், சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் எது, நாளைய தினத்தில் கோவிலுக்கு சென்று ஸ்ரீராமருக்கு எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த வழிபாட்டினை நீங்கள் காலை மாலை இரு வேளையுமே செய்யலாம். இந்த வழிபாட்டினை செய்வதற்கு சரியான நேரமானது மதியம் பன்னெண்டு மணியில் இருந்து ஒன்று முப்பது மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்வது மிகவும் நல்லது. இந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டினை தாராளமாக செய்யலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமருடைய திருவுருவப் படமான பட்டாபிஷேக படம் இருந்தால் மிகவும் நல்லது. அல்லது ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணன் மற்றும் ஆஞ்சநேயருடன் இருக்கக்கூடிய திருவுருவ படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஸ்ரீராமருடைய படம் வீடுகளில் இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் பெருமாளுடைய திருவுருவப் படம் அல்லது மகாவிஷ்ணுவுடைய திருவுருவப் படத்தை வைத்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஸ்ரீராமருடைய திருவுருவப் படத்தை நன்றாக சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமுள்ள பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். துளசி இலைகளை சாற்றி கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினத்தில் உங்கள் வீடுகளில் குறைந்தபட்சம் ஐந்து மண் அகல்விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஐந்து மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த ஐந்து மண் அகல்விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து இரண்டு தீபத்தை உங்களுடைய நிலை வாசலில் இருபுறமும் ஏற்றி வைக்க வேண்டும். மற்ற இருக்கக்கூடிய இரண்டு தீபத்தை ஸ்ரீராமருடைய திருவுருவ படத்துக்கு முன்பாக ஏற்றி வைக்க வேண்டும். மற்ற இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை துளசி செடிக்கு அருகில் நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். நாளை தினம் கட்டாயம் காலை மாலை இரு வேளையுமே உங்களுடைய நிலை வாசலில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபங்களை ஏற்றி வைத்து ஸ்ரீராமருடைய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ராமருடைய இந்த மந்திரமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஸ்ரீராமருடைய இந்த மந்திரமானது வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கக்கூடியது, அனைத்து வித பிரச்சனைகள் தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது, ஜெயத்தை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது.
இந்த மந்திரமானது ஸ்ரீராமருடைய மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ ராமாய நமக, ஓம் ஸ்ரீ ராமாய நமக. நாளைய தினத்தில் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் ஸ்ரீராமரை வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினமானது அதி அற்புதமான ஒரு தினம் என்பதால் இந்த ராம மந்திரத்தை உங்களால் அதிகப்படியாக எத்தனை முறை நீங்கள் ஜபித்து வழிபாடு செய்ய முடியுமோ நீங்கள் அத்தனை முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. இதை தவிர ஸ்ரீராமருடைய ஸ்லோகங்கள், துதிகளை படிக்கலாம், ராமாயணத்தை படிக்கலாம். சுந்தர காண்டத்தை நாளைய தினத்தில் படித்து வழிபாடு செய்வது சகலவித நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடியது. நெய்வேத்தியமாக பானகம், சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பல வகைகள், வடை இவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாளைய தினத்தில் கட்டாயம் ஸ்ரீராமருடைய கோவிலுக்கு சென்று ஸ்ரீராமரை தரிசித்து வழிபாடு செய்ய வேண்டும். ராமருடைய கோவில் அருகில் இல்லாதவர்கள் பெருமாளுடைய கோவில் அல்லது மகாவிஷ்ணுவுடைய ஆலயத்துக்கு சென்று தரிசித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாளைய தினத்தில் ஸ்ரீராமருடைய கோவிலில் இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து துளசி மாலையை கட்டாயம் அணிவித்து ஸ்ரீராமருக்கு வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. அதனால் கட்டாயம் நாளைய தினத்தில் ஸ்ரீராமருக்கு அல்லது பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது காரிய வெற்றியையும் ஜெயத்தையும் தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.